கார்த்திகை பஞ்சமி உற்சவத்தின் நிறைவு நாளான இன்று பஞ்ச இந்திரியங்கள் நமக்கு, பஞ்சபூதங்கள் உலகத்தை காத்து ரட்சிக்கிறது. அதேபோல் 5 வஸ்திரங்கள் தன் சரீரத்தில் தாங்கிக் கொண்டு நம்மிடையே வந்து சேவை சாதித்து நமக்கு அருள்பாலித்து நம்மை காத்து ரட்சித்து காப்பாற்றுகிறார்கள் பத்மாவதி தாயார் என்று சொல்லக்கூடிய அலர்மேல் மங்கை தாயார். காண கண் கோடி வேண்டும். அவள் அழகை ரசிப்பதற்கும் அவர்களை பார்ப்பதற்கும் பார்த்து அதை உணர்ந்து உள்ளத்தில் நிறுத்தி மமகாரம் கோபம் அனைத்தையும் அவர்களுடைய பாதாரவிந்தத்தில் சமர்ப்பித்து நாம் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ உங்கள் அனைவரின் சார்பில் அலங்கார சங்கல்ப நிறைவு நாள் என்று இந்த 8 நாள் பார்க்காதவ நீ பார்க்கத்தே இந்த 8 நாள் பார்த்த புண்ணியம் 9 நாள் சேர்த்து கிடைக்கக்கூடிய வைபவமாக அலங்கார பூஷணியாக அலங்கார சுரூபியாக அலங்காரத்திற்கே தனக்கு நிகர் தானே என்பதாக வீட்டிலிருந்து நம்மை காத்து ரட்சிப்பதற்காகவே உங்கள் அனைவரின் சார்பில் நாங்கள் பிரத்யேக சங்கல்ப அலங்கார பிரார்த்தனை செய்து இந்த காணொளி தங்களுக்காக சிறப்பாக அனுப்பப்பட்டுள்ளது. இதை கண்டவர் அனைவர்களுக்கும் அனைத்து சௌபாகியங்களும் அனைத்து நலன்களும் அனைத்து நன்மைகளும் நடக்கப்பெற்று நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பஞ்சமி உற்சவ நிறைவு நாளில் உங்கள் சார்பில் க்ஷீரான்னம் படைத்து விநியோகம் செய்யப்பட உள்ளது. அந்த காணொலியும் மங்கள ஆரத்தி எடுத்து தங்களுக்காக அனுப்ப கடமைப்பட்டுள்ளோம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று தாயாரின் பொற்பாதங்களில் உங்கள் சார்பில் பிரார்த்தனை செய்கிறோம். மகாலட்சுமி நமக.